ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் வந்து நம்ம ரெசிபி வீடியோலாம் எதுவும் பார்க்கல. இன்றைக்கி மதியம் நம்ம லஞ்சுக்கு என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ வந்து சுட சுட சாதம், இது இல்லாத ஹாட் பாக்ஸில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பசலைக்கீரை, தர பசலை சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த பசலைக்கீரை வந்து கடையல் கொஞ்சமாக செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு சாம்பார், செம சூப்பரான ஒரு சாம்பார் வந்து செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், செம டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன செஞ்சுருக்கேன்னா, இது வந்து ரசம், கொஞ்சமாக வந்து ரசம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தொட்டுக்க என்னென்னா முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு ஒரு பொரியல் தேங்காய் பூலாம் போட்டு செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மதியம் லஞ்ச் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து நார்த்தம் ஊறுகாய், இது வந்து சால்ட். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.